Sir Ranipet low budget மணி பேச பாருங்கள். அருமையான வண்டி மாருதி வர்ஷா. கிட்டத்தட்ட செலவு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எழுபதாயிரம் எண்பது செலவு பண்ண கஸ்டமர். வண்டி அட்டகாசமான வண்டி, எந்த ஒரு குறையுமே கிடையாது வண்டியில். ஃபுல் ஆப்ஷன் வண்டி, A C, power steering, power window, roof A C எல்லாமே, பம்பர், கேரியர் எல்லாம் ஃபுல் பிடிஸ் வண்டி. கஸ்டமர் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் சொன்னார் அண்ணன். அருமையான வண்டி. இன்றைக்கி எட்டு பேர் தாராளம் போகக்கூடிய வண்டி சார். லிட்டருக்கு பதினஞ்சு பதினாறு கிடைக்கும் மைலேஜ் பெட்ரோலு. நல்ல வண்டி தான். அண்ணன் வந்து ஒரு மேஸ்திரி, ஆளுங்க கூட்டு போகிறது வண்டி வேணுமான்னாரு. பேசி நல்லபடியாக எடுத்து கொடுத்து பாருங்கள். அண்ணனுக்கு போய் வண்டியும் சரியாக ஓட்ட தெரியல. அவங்க அண்ணன் பையன் வந்து வண்டி ஓட்டி பார்த்துட்டு, சித்தப்பா நல்லா இருக்கு வண்டி எடுக்கலாம்னு சொன்னார். அந்த ஒரு காரணத்தை வண்டி எடுத்துட்டாரு. இந்த பேசுகிறாங்க அண்ணன். எங்கேருந்து வரீங்கன்னா?
திருச்செ பூந்தமல்லிலேருந்து வரேன்.
இந்த மைக் பேசு.
பூந்தமல்லிலேருந்து வரேன் சார். நான் திருச்செந்தூர் முருகன் கார்ஸுக்கு வந்தேன். கார் பிடிச்சிருந்தது. தம்பி வர வச்சு பார்த்து ஓட்டி பார்த்துட்டு எடுத்துன்னு கிளம்ப போகிறேன் பூந்தமல்லி.
ரொம்ப நன்றி தான். நம்ம சப்ஸ்கிரைபர் தான் அவர். ரொம்ப நன்றி அண்ணன். வந்து மேலே மேலே பெரிய பெரிய வண்டிலாம் அதை மட்டும் வந்து எடுக்கணும். இந்த சேனல் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் சார். நன்றி, வணக்கம் சார்.